ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். என்னென்ன சொல்கிற தனா வந்து கோர்ட்டில் வந்து என்னென்ன சொன்னாங்கிற மாதிரி ரகுராம்கிட்ட வந்து பத்மா, பார்வதி, சிவராமன் எல்லாரும் வந்து கேட்டோன்னே தனா எனக்கு ஆதரவாக வந்து விவாகரத்து வேணும்னு சொல்லிட்டா. ஆனால் இந்த கதிர் இருக்கானே அவன் என்ன தெரியுமா சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி சமக்கோவத்தின் உச்சத்தில் வந்து ரகுராம் மட்டும் கத்துறாங்க. அவன் தனாவோட தான் சேர்ந்து வாழ்வானா, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்து சவால் விட்டுருக்கான். என்னது உன்கிட்ட சவால் விட்டுருக்கானா? இது எல்லாம் வந்து மாயா கொடுக்குற இடம்தான், மாயானால தானே இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. உடனே யாரை பேசியும் இந்த இடத்துல ஒரு பிரயோஜனமும் இல்லை. 3 மாதம் அவகாசம் கொடுத்துருந்தா இவன் கிழிச்சிருவானா, என் பொண்ணு மனசில் இவன் வந்துருவானா, கண்டிப்பாக என் பொண்ணை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அப்படியெல்லாம் தானா எந்த முடிவும் வந்து எடுக்க மாட்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. ஆனால் தயவு செஞ்சு வந்து இவனை வீட்டை விட்டு துரத்துனேன் அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேட்குறாங்க. இவனெல்லாம் வீட்டை விட்டு துரத்தி எந்த பிரயோஜனமும் இல்லை, அப்புறம் நான் வந்து இவனை பார்த்து பயந்துட்டேங்கிற மாதிரி அர்த்தமாயிடும், இவன் அப்படி என்ன செய்கிறாங்கிற விஷயத்தை நானும் பார்க்குறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து சீனு வந்து சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம மாயா. என்னடா நானும் வந்து போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு பார்த்துக்கிட்டே இருந்தா ஓவராக தான் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் தயவுனால தானே நீ கடையே வந்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து பேசிடுறாங்க. என்ன சொன்ன? ஆமாம் உண்மையை தானே சொன்னேன், நீயா வந்து ஆரம்பிச்சியா? மகாலிங்கம் என்ன சொன்னாங்க? அவங்க வீட்டோட மாப்பிள்ளையாக வந்து வந்துரு, உனக்கு நான் ரைஸ் மில்லு ஏதாவது எழுதி வைக்கிறேங்கிற மாதிரி தானே சொன்னாங்க. அப்படி பேச்செல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நான் உனக்கு பண ஏற்பாடெலாம் பண்ணி கொடுத்தேன், துணி கடையெல்லாம் வச்சு, அப்போல்லாம் மட்டும் என் தெய்வம் உனக்கு தேவைப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து சீனுவை திட்டிகிட்டு இருக்காங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அம்மா இப்போதைக்கு விட்டுருமா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரூம்குள்ளே போனோன்னு வந்து இப்போதைக்கு சீனு வந்து வெளியில் இருக்கிறப்ப கோவப்படுற மாதிரி தான் தெரியும், ரூம்குள்ளே போயிட்டா அப்படியெல்லாம் கோவம்லாம் பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜானகி வந்து என்னம்மா இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சீனு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம மாயா என்னடா ஏதோ அவசரப்பட்டு கோவப்பட்டு பேசிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, மனசில் இருக்கிறது தானே வாய் வார்த்தையாக வரும், உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. என்னடா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக பேசும்போது நீ இந்த குடும்பத்தில் யாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்க, அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டால் தானே உனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே எதை வச்சு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, பின்ன என்கிட்ட வந்து பணத்தை வந்து கேட்டல, நான் ஒன்று உண்மையை தானே சொன்னேன், பொய்யெல்லாம் சொல்லலை, நீ எல்லாம் எனக்கு பணம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, அதுக்கு பதிலாக எனக்கு முத்தம் கொடு சரியாக போச்சு அப்படின்னு சொல்லும்போது தள்ளுடி உன்கிட்டலாம் வந்து நான் பேசுகிறேன் பாருன்னு சொல்லி அடிக்கிறதுக்காக வந்து கை ஓங்குறாங்க. என்னடா சீனோ ஏன் அடிக்கிற கையை வந்து நிப்பாட்டிட்ட, அடிக்க வேண்டியதானே, உரிமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அடிச்சிருவேன், நான் யார் முதல்ல ஒன்று அடிக்கிறதுக்குன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து சீனு வந்து கத்துறாங்க. என்னடா என்னை அடிக்கிறதுக்காக கூட என்னை தொடமாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நான் உன்னை எதுக்காக தொடணும், நீ முதல்ல யார், என்னோட நிம்மதியை போக வச்சதே நீ தான் காரணம், அதுவும் இந்த குடும்பத்துக்கு நீ தான் வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று உன்னை கல்யாணம் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது நான் நல்லது செஞ்சப்பெல்லாம் உனக்கு எதுவும் தெரியல, நான் இப்போ நல்லது தான் செஞ்சிகிட்டு இருக்கேன், அதை புரிஞ்சிக்காத நீ நான் பிரச்சனை பண்ணுறேன்னு நினைக்கிறியா? ஏய், நீ நல்லது செஞ்சதை விட இந்த குடும்பத்துக்கு கெடுதல் செஞ்சது தான் ரொம்ப அதிகம்னு சீனு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மாயாவை கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஜானகியும் நம்ம பத்மாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட சண்டையெல்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கா, அது வரைக்கும் சந்தோஷம் தான். இப்படியே வந்து அடிச்சுக்கிட்டோம், அப்போ தான் வந்து எனக்கு நிம்மதியாக இருக்கும். வெளியில் வந்ததுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் மாயா வந்து நாடகம் வந்து ஆடிக்கிட்டு இருக்கா. இதை வந்து ஜானகி யதார்த்தமாக பார்த்தோன்னே அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. பத்மா வந்து சந்தோஷப்படுறத பார்த்துட்றாங்க. என்ன இவ ரெண்டு பேரோட வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு தெரியாமல் நான் மட்டும் தவிச்சிக்கிட்டு இருக்கேன், இவ என்ன சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா? மாயாவை பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படியா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி நீங்கள் எதுவும் என்னை பார்த்து முறைக்காதீங்க, என் பையன் எப்போதும் வந்து என் பையனாக தான் இருக்கான். மாயாவை தேவையில்லாமல் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, சாருமதி இருக்க வேண்டிய இடத்துல மாயா வந்து இருக்கா, அதனால தான் இந்த குடும்பமே வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு பத்மா மட்டுக்கு சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏய் ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்னியடா, நான் மட்டும்தான் உனக்கு பிடிக்கும்னு சொன்னேன், இப்போ என்னடா என்னை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிகிட்டு இருக்க, என் மனசு கஷ்டமாக இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை, உன்னை நான் கல்யாணம் பண்ணதே தப்புன்னு நான் இப்போ நல்லாவே வந்து உணர்ந்துட்டேங்கிற மாதிரி சீனு மாட்டுக்கும் கத்திட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஜானகி அம்மா சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன் கூட இப்போ ஒரே ரூமில் இருக்கிற மாதிரி போச்சு, இல்லாட்டி உன் கூடலாம் யார் இருப்பா அப்படின்னு சொல்லி கண்ணாப்பின்னான்னு திட்டிட்டு வந்து அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. சீனுவை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. மாயா வந்து அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. ஜானகி வந்து அது தெரிஞ்சோன்னு வந்து கண்ணத்தை தொடச்சிக்கிறாங்க. என்ன பெரியம்மா, அவன் சூப்பராக தான் வந்து பேசிட்டு போனான், வெளியில் போகும்போது வந்து கோவப்படுற மாதிரி நடிக்கிறான், ஒன்றும் இல்லை, நான் இவ்வளோ நேரம் அவன் பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன், உன் வாழ்க்கை ஒன்றும் சரியாகலையா, சீனு தானே புரிஞ்சிக்காமல் பேசுகிறான், நான் பண்ண விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அவன் வந்து என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி ஓடி வந்து அப்படியே அன்பா பாசமாக வந்து பேசுவான். உண்மை தெரிகிற வரைக்கும் இப்படி தானே நடக்கும். ஆனால் அந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா இவங்க குடும்பத்திலே வந்து பிரச்சனையாயிடும். தனாவை பற்றி எல்லாரும் தப்பு தப்பாக வந்து பேசுவாங்க. தனா காதலிச்ச விவகாரம்லாம் தெரிஞ்சிடும். கார்த்தி வந்து கூடிய சீக்கிரம் வந்து மாட்டிக்கணும். அப்படி மாட்டிக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு இந்த பிரச்சனைக்கான விடிவு காலம் வரும். நான் வேணா சீனுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னு சொல்லி ஜானகி வந்து பேசுகிறாங்க. உன் வாழ்க்கையாவது நல்லபடியாக வந்து அமையட்டும், நீ லவ் பண்ண பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்க, ஆனால் சீனுவே இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் பேசட்டா? இதுக்கும் அவன் ரூம்குள்ளே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அத்தைக்கிட்ட சொல்லி இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறியான்னு சொல்லி என்ன தான் வந்து திட்டுவான். வேணாம் பெரியம்மா, அவன் பழைய சீனுவா எனக்கு வேணும், நீங்கள் எல்லாரும் உண்மையை சொல்லி ஆகிறதுல எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே வந்து என் வாழ்க்கையும் வந்து கூடிய சீக்கிரம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து மாறதான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரரை மட்டும் சமாளிச்சிட்டா போதும், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் மணியை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியாது. அண்ணங்கிட்ட பேசலான்னு பார்த்தா உங்கள் குடும்ப விஷயத்த நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, என் குடும்ப விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க மச்சாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அண்ணன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதனால தான் என் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, பார்த்துக்கலாம் விடுங்க, சீனு இப்போதைக்கு நம்ம பக்கம் நிற்கிறாங்களே அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாயா மாட்டுக்கும். ஓ இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, நான் இப்போ கீழே வரேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. அத்தை நீங்கள் மனசில் பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து பேசுகிறீங்க, அது எல்லாமே எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அது எல்லாம் பகல் கனவாக ஆக போகுது. சீனு என்ன வந்து புரிஞ்சிக்க போகிறான். கூடிய சீக்கிரம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தான் போகிறோம். இப்போ கோவப்பட்டு போகிற சீனு அப்புறமேட்டுக்கு என்னை பார்த்தாலே வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிற சீனுவா மாற்றி காட்டுறேன். ஏய் உன்னால் முடியாதடி, இப்போ தான் அவன் பேசுனது எல்லாத்தையும் கேட்டேனே, எல்லாத்தையும் கேட்டுட்டீங்களா? சரி அத்தை, இதே மாதிரி பார்த்துக்கிட்டே இருங்க, கூடிய சீக்கிரம் சீனுவை மாற்றுறது என்னோட கடமை, நான் மாற்றி காட்டுறேன்னு சொல்லி சவால் விட்றாங்க.